காலர்கள் படிந்து மடியாதே காமியழு இளையாதே காலர்கள் படிந்து மடியாதே ஓம் எழுத்தில் அன்பு ஓம் எழுத்தில் அன்பு மிகவும் ஓமெழுத்தில் அன்பு மிகவும் ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே ஓமெழுத்தில் அன்பு மிகவும் ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே தூமமே கணிந்த சுகலீலா தூமமே கணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா தூமமே கணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா ஏம வெட்பு உயர்ந்த ஏம வெட்பு உயர்ந்த மயில் வீரா ஏம வெட்பு உயர்ந்த மயில் வீரா அமர்ந்த அமந்த ஏம ஏமவெட்பு உயர்ந்த மயில் வீரா ஏரகத்து அமர்ந்த பெருமாளே ஓமிழுத்தில் அன்பு மிக ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே காமிய தழுந்தி இடையாதி சுவாமிமலை திருப்புகள் சுவாமிமலை ஏரக வெப்பு எனும் அற்புதமிக்க சுவாமிமலைப்பதி என்று அருணகிரியார் போற்றும் ஆறு திருப்பதிகளில் நான்காவதாகும் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த தலம் ஆதலால் குருகிரி குருமலை என்றும் பெயர் கும்பகோணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு கட்டுமலையில் அறுபது படிகள் உள்ளன சுவாமிநாதன் பிரம்மச்சாரியாக தண்டவாணி கோலத்தில் கிழக்கு நோக்கி அளிக்கிறார் கீழே மீனாட்சியம்மை சுந்தரேஸ்வரர் சன்னிதிகள் உள்ளன அருணகிரியார் திரு எழுகூத்திருக்கு பாடிய தலம் நாற்பது திருப்பு பாடல்கள் உள்ளன ஆசைப்படும் பொருள்களிலே அழுந்தி ஈடுபட்டு மெலியாமல் காலர்கை படிந்து மடியாதே காலதூதர்களின் கையிலே சிக்கி இருந்து போகாமல் ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊரி ஓம் என்னும் பிரணவப் பொருளிலே அன்பு மிகவும் ஊரி ஓவியத்தில் அந்தமருள்வாயே நான் சித்திரம் போன்ற மௌன நிலையை முடிவை மௌன நிலை ஞான உணர்வை அடைய அருள்வாயே தூமமைக்கணிந்த சுகலீலா நரும் புகை மனம் ஆகிய மலங்களை உடலிலே அணிந்துள்ள சுகலிலை பெருமானே சூரனை கடிந்த கதிர்வேலா சூரியனை சமூகரித்த ஒளிவேலனே ஏமவிற்புயர்ந்த மயில் வீரா பொன்மலைப் போல சிறந்து ஓங்கும் மயிலிலே ஏறும் வீரனே ஏரகத்தமர்ந்த பெருமாளி திருவேரகம் என்னும் சுவாமிமலையிலே விற்றிருக்கும் பெருமாளே ஓவியத்தில் அந்த மருவாயி